இங்கே பாருங்க, என்ன எவ்வளோ அழகாக இருக்குது பூக்கள்.
Don't festival flowers
பெரியவங்களுக்கு 200 ரூபா, சிறியவங்களுக்கு 100 ரூபா. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, ரோஜாக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.
இவ போய் தொட்டுருவாமா முடியுமா? Don't.
ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. மக்களே இதை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. பூக்கள் சூப்பராக இருக்குது. இந்த பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக சாமந்தி.
ரொம்ப அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, இது ஒரு வகை பூ, சூப்பராக இருக்கு பாருங்க. இது பாருங்க, அழகா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாருங்க, இதுவும் சூப்பரா இருக்கு பாருங்க. இது பாருங்க, இதுவும் அழகா இருக்கு. இது மயில், அழகா இருக்கு பாருங்க. இது வந்து டால்பின். இந்த பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இது அப்படியே டவர் மாதிரி இருக்கு.